வணக்கம். இன்றைய தினம் இந்த மாதத்துடைய கடைசி வாரத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த வாரம் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, வழக்கத்துக்கு மாறாக நமக்கு நான்கு வர்த்தக நாட்கள் மட்டுமே உள்ளது. பொதுவாக ஒரு வர்த்தக வாரம் என்றால் ஐந்து நாட்கள் வர்த்தகம் நடக்கும். பட் இந்த வாரம் நடுப்புறை புதன்கிழமை அன்று பங்கு சந்தைக்கு ஒரு விடுமுறை நாள், மகா சிவ சிவராத்திரி காரணமாக ஒரு விடுமுறை நாள் குறிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மார்க்கெட்ஸ் கொஞ்சம் அந்த ஐந்து நாட்களுடைய வர்த்தகத்தை வந்து நாலு நாட்களுக்கு கம்ப்ரஸ் செய்து ட்ரேட் செய்யக்கூடிய ஒரு வாரமாக நாம் எதிர்பார்க்க வேண்டும். Which means increased volatility. Volatility வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்றதை நம்ம எதிர்பார்த்து கொண்டு இந்த வாரத்துடைய வர்த்தகத்தை துவக்க வேண்டும். ஓகே, இது முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம். செகண்ட்லி, யூஎஸ் மார்க்கெட்ஸ். நம்ம வெள்ளிக்கிழமை அன்று if you look at the U S markets, Dow Jones அப்படின்ற இண்டெக்ஸ் வந்து ஏறக்குறைய seven hundred and fifty points, எழுநூற்றி ஐம்பது புள்ளிகள் குறைவாக தான் அன்றைய தினத்தின் வர்த்தகத்தை முடித்துள்ளது என்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். Seven fifty points lower. இது வந்து ஒரு கண்டினியூஸ், ஒரு கடந்த மூன்று நாட்களாக, மூன்று வர்த்தக நாளாக, கடந்த வாரத்துடைய மூன்று வர்த்தக நாளாக டவ் ஜோன்ஸின் போக்கு இப்படி தான் இருந்து கொண்டிருக்கிறது. So almost two hundred points, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தேர்ஸ்டே அன்றைக்கு. ஃப்ரைடே அன்றைக்கி almost seven hundred and forty eight points லோவராக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு பார்க்க போனோம்னா, ப்ரைமரிலி because inflation fears அதிகமாக இருக்கிறது, பண வீக்கத்தோடைய அச்சம் வந்து அதிகமாக இருக்கிறது. இரண்டாவது, அவங்க நாட்டுடைய பிரசிடென்ட் இம்போஸ் பண்ணக்கூடிய டேரிஃப்ஸ்னால அவங்க நாட்டுடைய கம்பெனிஸின் வளர்ச்சி, ப்ராஃபிட்டபிலிட்டி, லாபத்திறன்கள் குறையும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு அச்சமும் அந்த சந்தையில் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் செல் ஆஃப் வந்து நடந்திருக்கிறது என்றது நம்ம தெரிந்து கொள்ளலாம். So seven hundred and forty eight points lower. இது வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வர்த்தகம் முடியும் பொழுது. அண்ட் மூன்றாவது, அந்த நாட்டுடைய ரிசர்வ் வங்கி, அதாவது ஃபெடரல் ரிசர்வ் என்று கூறக்கூடிய ரிசர்வ் வங்கி வந்து என்ன சொல்லி, அந்த நாட்டுடைய யூஎஸ் நாட்டுடைய ரிசர்வ் வங்கி என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் ஒரு நியூட்ரல் ஸ்டான்ஸ் மெயின்டைன் பண்ண போகிறோம். நியூட்ரல் ஸ்டான்ஸ் அப்படின்னா வட்டி விகிதத்தை ஏற்றவும் போகிறதில்லை, இறக்கவும் போகிறதில்லை. முதலாவது இந்த டேரிஃப், அதாவது பிரசிடென்டோடைய டேரிஃப் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அதோடைய அன்சர்டனிட்டி எப்படி நம்ம இருக்க போகுதுன்றதை நாங்கள் புரிந்து கொண்டு we will handle it அப்படின்றத கூறியிருக்காங்க. ஸோ இன்ற மூன்றையும் சேர்ந்து தான் அன்றைய தினத்தின் பங்கு சந்தையின் சரிவின் காரணமாக என்ற ஒரு காரணியும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆல்ரைட், இது வந்து யூஎஸ் நாட்டுடைய சந்தையின் போக்கு. நம்ம நாட்டுடைய போக்கு, நம்ம நாட்டுடைய சந்தையின் போக்கு எப்படி இருக்குமானால், முக்கியமாக எஃப்ஐஐஸ் வந்து இன்னும், அதாவது அந்நிய நாட்டு முதலீட்டாளர்கள் இன்னும் செல்லிங் மோடில் தான் இருக்கிறாங்க. செல்லிங் மோட்னா ஃப்ரைடே அன்னைக்கு மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி அளவு கேஷ் மார்க்கெட்டில் வந்து விற்றுருக்காங்க. So three thousand five hundred and fifty crores selling நடந்திருக்கு.
ஸோ இப்போதைய பேட்டர்ன் அப்படின்னு பார்க்க போனோம்னா இந்த செல்லிங் பேட்டர்ன் வந்து நமக்கு முடியணும். ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் மட்டும், அதாவது ஜனவரி பிப்ரவரி தற்போதைய தினம் மட்டும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு லட்சம் கோடிக்கும் மேலாக இந்த அந்நிய நாட்டு முதலீட்டாளர்கள் விற்று விட்டிருக்கார்கள் என்று நம்ம தெரிந்து கொள்ள முடியும். So almost they've sold continuously. So January February எடுத்து பார்த்தீங்கன்னா almost one lakh ten thousand குரோருக்கு மேலாக செல்லிங் நடந்திருக்கு கேஷ் செக்மெண்ட்ல மட்டுமே, which means across the board selling. இது வந்து குறிப்பிட்ட ஒரு செக்டரோ ஒரு ஸ்டாக்கோ மட்டும் இல்லை, but across the board selling. So இந்த பேட்டர்ன் வந்து நமக்கு ரிவர்ஸ் ஆகணும். ப்ரைமரிலி இந்த பேட்டர்ன் வந்து நமக்கு ரிவர்ஸ் ஆகணும். இந்த செல்லிங் மோடு வந்து எப்படி பார்க்க போகணும்னா முக்கியமாக அந்த பேட்டர்ன் வந்து செல் இந்தியா பை சைனா அதுக்குள்ள ஒரு ஒரு நீக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சைனீஸ் ஸ்டாக்ஸ் வந்து இன்னும் அன்வேல்யூடாக இருக்குது, அண்டர் வேல்யூடாக இருக்குது. அந்த அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸில் இந்த முதலீடுகள் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து அந்த முதலீடுக்கு சென்று அண்டர் வேல்யூட் பங்குகளை வாங்கி அங்கே லாபத்தை சம்பாதிக்க முடியும் என்று இவங்களுடைய நோக்கத்தின் அடிப்படை காரணமாக they're probably selling in India and buying in China. So this is the other factor நம்ம நாட்டுடைய பங்கு சந்தையின் அந்த டிப்ரெஸ்ட் மூடுக்கான காரணம் அப்படின்றத சொல்லலாம். நீங்கள் டெக்னிக்கல் சார்ட்ஸின் அடிப்படையில் ஸோ எஃப்ஐஐயின் நீக்கம் எப்படி இருக்கிறதுன்றதை பார்த்தோம். முக்கியமாக டெக்னிக்கல் சார்ட்ஸ் அடிப்படையில் நம்ம சார்ட்ஸ் அனலைஸ் பண்ண போனால் ரெண்டு விதமாக நம்ம பார்க்க வேண்டும். கடந்த வாரத்துடைய வெள்ளி அன்று அந்த வாரத்துடைய கடைசி வர்த்தக நாள், that is the last trading day. அதனால வீக்லி சார்ட் அப்படின்னு பார்க்க போகுமானால் ஒரு ஒரு ஸ்ட்ரேஞ்ச் பேட்டர்ன், அது வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் ஒரு இன்வெர்டட் ஹேமர் அப்படின்னு almost close to an inverted hammer pattern வந்து அந்த சார்ட்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னில் வீக்லி nifty fifty கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னில் ஒரு இன்வெர்டட் ஹேமர் அப்படின்றத கூறலாம். Almost an inverted hammer. So inverted hammer எப்படின்னா ஒரு புதிய லோவை கிரியேட் பண்ணியிருக்க பிறகு அக்ரெசிவ் பையிங் வருகின்ற நாட்களில் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும். So that is the first reason. So அன்றைய தினத்தோடைய லோ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ செவன் டுவெண்ட்டி, அது வந்து ரீசெண்ட் டைமில் ஒரு புதிய லோவாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா டுவெண்ட்டி டூ செவன் டூ ஃபைவ்ன்றது தான் இதோடைய ஏர்லியர் லோ. ஆன் ஃப்ரைடே நமக்கு கிரியேட் பண்ண லோ பார்த்தீங்கன்னா twenty two thousand seven hundred and twenty. So ஐந்து புள்ளிகள் தானே அப்படின்றது ஒரு ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்த ஐந்து புள்ளிகளுமே டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். So we have an inverted hammer. இதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் வீக்லி சார்ட்டில் அப்படின்னா possible sign of a reversal, possible sign. அதோட இன்டர்பிரிட்டேஷன் டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் அதோட இன்டர்பிரிட்டேஷனை ஒரு ஸ்மால் ரிவர்சலுக்கான வாய்ப்பு வந்து சந்தையில் இருக்கக்கூடும் என்ற ஒரு எடுத்துக்காட்டாக அந்த புல்லிஷ் ஹேமரை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
இது வந்து வீக்லி சார்ட்டில். ஸோ இந்த வாரத்துடைய முடிவில் தான் இது இந்த ரிவர்சல், ஒரு குறிப்பிட்ட சிறிய ரிவர்சல் நடந்திருக்குமா இல்லையான்றது நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இது இன்றைய தினம் நடக்குமோ நாளைய தினம் நடக்கும்ன்றது இல்லை. பட் இந்த வாரத்துடைய கடைசியில் இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்லையான்றதை நம்ம எடுத்து ஆராய்ந்து பார்க்க முடியும். டெய்லி சார்ட்ஸ் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா we still have a bearish candle. So bearish கேண்டில்னா ஒரு நெகட்டிவ் கேண்டில் ஸ்டிக் அப்படின்னு சொல்லலாம். இதன் அடிப்படையில் நம்ம ரேஞ்சு பார்க்க போனால் twenty two seven twenty to twenty two eight fifty இதுதான் ப்ரைமரி ஃபர்ஸ்ட் ப்ரைமரி ரேஞ்சாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் இன்றைய நாள் நாளுடைய வர்த்தகத்துக்காக. For trading twenty two seven two zero to twenty two eight five zero. அந்த எயிட் ஃபைவ் ஜீரோ என்ற ரெசிஸ்டன்ஸை தாண்டி விட்டால் we probably have higher resistance at twenty two nine zero three and twenty two nine fifty. So all said and done, நீங்கள் எப்படி பார்க்க போனால் twenty three point twenty three thousand points, இருபத்தி மூன்றாயிரம் புள்ளிகள் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக அமைந்து டுவெண்ட்டி டூ செவன் டுவெண்ட்டி என்ற சப்போர்ட் வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கொள்ள முடியும். ஏனால் இந்த சப்போர்ட் வந்து ரொம்ப குரூஷியல். இதை விட்டு சந்தை nifty fifty என்ற இண்டெக்ஸ் வந்து இதை இதை விட்டு கீழே போகுமானால் ஒரு இரநூறு புள்ளிகள் கீழே இறங்கும் வாய்ப்பு டெக்னிக்கல் சார்ட்ஸ் அடிப்படையில் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். Heading towards twenty two four fifty to twenty two five hundred possibility. இது எதுவுமே உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த ஒரு பிரேக் ஆனால் அடுத்த சப்போர்ட், முக்கியமான சப்போர்ட் வந்து twenty two four fifty to twenty two five hundred லெவல்ஸில் இருக்குது என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கொஞ்சம் காஷனோட கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ண வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று ஆல் இண்டிசஸ், நம்மளுடைய அனைத்து இண்டிசஸுமே எந்த செக்டரோட இண்டெக்ஸ் இண்டெக்ஸ் பார்த்தாலுமே நெகட்டிவாக தான், ரெட்டில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ பாசிபிள் செல் டவுன் நடந்திருக்கக்கூடியதுனால you might get reversals on strange sectors அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியும். And that is possible, that is the only possibility that we can look forward for today. குறிப்பிட்ட பங்குகள் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய பங்குகள் அப்படின்னு நீங்கள் பார்க்க போகுமானால் இந்த பங்குகளை வாங்கவோ விற்கவோ அதுக்கு அதுக்குள்ளான ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்லவில்லை. பட் முக்கியமாக இந்த குறிப்பிட்ட பங்குகளை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பது மட்டுமே கூறியிருக்க வண்ணமாக. So you might want to focus on Adani Green Energy, Niva Bupa Health Insurance, Mahindra Finance, Bharti Airtel, Emami Realty, Solara Active, Pharma Sciences, Brigade Enterprises, Braceport Logistics, Vedanta, இந்த மாதிரி பங்குகளை கவனித்து கவனம் செலுத்த வேண்டும் இன்றைய வர்த்தக நாட்கள் நாள் அன்றைக்கு. இன்றைய ட்ரேடிங் டேக்கு இந்த ஸ்டாக்ஸை கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் செலுத்த வேண்டும் என்றதை நான் சொல்லி உங்களிடம் விடை பெறுகிறேன். கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ரேஞ்சை மனசில் கவனமாக வைத்து நீங்கள் வர்த்தகத்தை தொடர்ந்து செய்யணும் செய்ய வேண்டும் என்றது ஒரு வேண்டுகோள். கேர்ஃபுல்லாக ஆராய்ந்து தேர்ந்தெடுக்கும் பங்குகளின் ரிசல்ட்ஸ் அடிப்படையில் மட்டுமே நீங்கள் முதலீடு செஞ்சால் உங்களுக்கு லாபத்தை தரும் என்றது ஒரு எதிர்பார்ப்பாக வைத்து நீங்கள் வர்த்தகம் செய்ய வேண்டும். நன்றி. Have a happy profitable trading day. Thank you.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.